நிச்சயமாக அல்லாஹ் நபிமார்களுடைய உடல்களை பூமி அரிப்பதை விட்டும் தடுத்து விட்டான் என்று ஹதீஸ் உள்ளதே, அப்படியானால் இது விஞ்ஞானத்திற்கு எதிராக இருக்கிறதே, இது நாம் எவ்வாறு விளங்கிக் கொள்வது, இது உண்மைதானா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாறு. நீங்கள் கேட்கக்கூடிய இந்த நபிமொழி முஸ்னத் அஹமது, அபுதாவூத், இப்னு மாஜா உள்ளிட்ட மற்ற ஹதீஸ் கிரந்தங்கள்லையும் உள்ள ஒரு ஹதீஸாக தான் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இன்னல்லாஹ் அஸ்ஸ வஜல்ல கத் ஹர்ரம அலல் அர்தி அன் தஅகுல அஜ்சாதல் அன்பியாஇ அலைஹிமுஸ்ஸலாம். நிச்சயமாக அல்லாஹ் வந்துட்டு நபிமார்களுடைய உடல்களை பூமி அரிப்பதை விட்டும் மண் அரிப்பதை விட்டும் தடுத்து விட்டான் என்ற கருத்துப்பட நபி ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸின்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா நபிமார்களுடைய உடல்கள் புதைக்கப்பட்டதில் இன்னி வரைக்கும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும், அழுகி போயிருக்காது அப்படின்ற கருத்தம் அர்த்தம் வருகிறது அப்படிங்கிறீங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து மனுஷன் மட்டும் கிடையாது, கழுதை, நாய், பன்னி எந்த ஒரு உயிரினம் இறந்தாலும் கூட அது எப்படி என்ன ஆகும்னா காலம் செல்ல செல்ல மண்ணோட மண்ணை மக்கி போயிடும். அப்போ இது மட்டும் எப்படி விஞ்ஞானத்துக்கு எதிராக இருக்குங்கிறீங்க. அதாவது மனித உடல்களை பற்றி தான் கேட்குறீங்க, அதனால் மனித உடலே வச்சுக்குவோம். மனித உடல்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதமான நேரங்களில் எல்லா உடலும் அப்படி என்ன செய்யும்னாக்கா எல்லோருடைய உடலும் மண்ணோட மண்ணாக மக்கி போயிடும். ஆனால் சில சமயங்களில் வந்துட்டு மக்காமல் இருக்கிறதுக்கு, கெடாமல் இருக்கிறதுக்கு மனிதன் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணி, கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி, எம்பால்மிங் டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி என்ன செய்கிறாங்க, அதை அப்படியே அழுகாமல் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரியான ஒரு விதத்துலையும் அழுகாமல் இருக்கும். ரெண்டாவது ஒரு முறையும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா மனுஷன் வந்து போய் ஒன்றும் என்ன செய்ய மாட்டான், சிரத்தை எடுத்து அது கெமிக்கல்லாம் போட்டு சேவெல்லாம் பண்ண மாட்டான். எஜிப்டில் இருக்கக்கூடிய மம்மிகள் மாதிரி எடுத்து வச்சு அதுக்கெல்லாம் அதுக்கு மெனக்கெடாமையே சில மனித உடல்கள் வந்துட்டு அழுகி போகாமல் இருந்திருக்கு. இப்போ நம்ம முஸ்லீம் ஆனவர்களை பற்றி சொல்ல, முஸ்லீம் அல்லாதவர்களே எடுத்துக்கோமே உதாரணமாக. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டாம் நூற்றாண்டில் பிறந்த ஒருவர் தான் இவர், கிறிஸ்தவர். இவர் பார்த்தீங்கன்னா பேர் வந்துட்டு செயின்ட் பெர்னடேட் அப்படிங்கிறவங்க. பார்த்தீங்கன்னா மரணித்து அடக்கம் செய்த பிறகு ஒன்றுக்கும் மேற்பட்ட முறைகள் வந்துட்டு அவருடைய உடல் வந்து எடுக்கப்படுது. ஒவ்வொரு முறையும் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, அழுகி போகலாம் கிடையாது. அது இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் வந்து கிளாஸ் கேஸ்கெட்டில் வச்சுருக்கிறாங்க. அதே போல் செயின்ட் கேத்ரின் என்பவருடைய உடலும் அதே மாதிரி தான். இவங்க வந்து பதினாலாம் நூற்றாண்டை சேர்ந்தாங்க. அவர் வந்து எப்படின்னா இறந்து மண் மண்ணில் அதாவது அடக்கம் செய்யப்பட்ட பிறகும் கூட எந்த விதமான ஒரு கெமிக்கல்ஸும் யூஸ் பண்ணப்படலை. ஆனாலும் அவருடைய உடல் வந்துட்டு அழுகாமல் இருந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிலருடைய உடல் வந்து முஸ்லீம் அல்லாதவருடைய உடலே வந்துட்டு என்ன செய்யப்பட்டிருக்குன்னா பாதுகாக்கப்பட்டிருக்கு. இவங்க மெனக்கெட்டு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் போடாத நம்ம சொல்கிறோம். அப்போது இதுக்கெல்லாம் இது அப்போ இந்த மாதிரி எப்படி ஆயிருக்கு, இதுக்கான காரணம் என்ன, விஞ்ஞான ரீதியான இதுக்கான காரணங்கள் என்னன்னாக்கா ஒரு உடல் வந்து கெட்டு போகணும்னா முக்கியமாக அதில் ஆக்சிஜன் இருக்கணும். ஆனால் இந்த மாதிரி உடல்களில் வந்துட்டு பாதுகாக்கப்பட்ட சில உடல்களில் முஸ்லீம் அல்லாதவர்களே சொல்கிறோம், ஆக்சிஜன் இருக்காது அந்த அளவுக்கு. அவங்க அந்த நிலப்பரப்பு அப்படி இருக்கும், உள்ளே வந்து ஆக்சிஜன் போக முடியாத அளவுக்கு அது டைட் காஃபினாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் பாக்டீரியாக்கள் உள்ளே போய் உடலை அழுக செய்யாமல் போ ஆகிடும். அதே போல் எக்ஸ்ட்ரீம் கோல்டு, ரொம்ப கொடூரமான குளிராக இருக்கா, அப்பவும் கூட அந்த பாடி அப்படியே ப்ரிசர்வ் ஆயிரும், அழுகி போகாமல். ரொம்ப குறைவான ஹியூமிடிட்டி அல்லது இந்த என்ன சொல்றது, பாலைவனம் போன்ற இடத்துல வந்துட்டு ரொம்ப தண்ணியே இல்லாமல் இப்படி இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல மரணித்தவருடைய உடல்கள் கூட அந்த மாதிரி பாதுகாக்கப்பட்டிருக்கு. அப்போ அதே போல் இயற்கையிலேயே உள்ள சில கெமிக்கல்ஸ், டேனின்ஸ் இது மாதிரி எல்லாம் இருக்கும் பட்சத்தில் அது என்ன செய்யும்னா உடலை வந்துட்டு மக்கி போவது ரொம்ப லேட் ஆக்கிரும். மக்கி போகாமல் இருக்கக்கூடிய அளவுக்கு அது அப்போ ஆயிடுது. அப்போ இதெல்லாம் வந்து விஞ்ஞான ரீதியான சில காரண காரியங்களாக இருக்கின்றன. அப்போ முஸ்லீம் அல்லாதவருடைய உடல்களை அல்லாஹ் நாடியவர்கள், அல்லாஹ் நாடிய சிலர் வந்துட்டு அல்லாஹ் அப்படியே பாதுகாத்து வச்சிருக்கிறான் அப்படின்னாக்கா உலக ரீதியாக நாம் ஆய்வு செய்யும்போது இதெல்லாம் காரணங்களாக இருக்குது, சிலதாக இருக்குது நம்ம சொன்ன சில விஷயங்கள். அப்போ நபிமார்களுடைய உடல்கள் வந்துட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதுல வந்துட்டு நாம மாற்று கருத்து கொள்ள முடியாது. ஏன்னா அதற்கப்புறம் நபிமொழியாக இருக்குது, கண்ணுக்கு கண்ணா இந்த மாதிரி சில உடல்களும் வந்துட்டு ப பதினான்காம் நூற்றாண்டுல உள்ளவருடைய உடல்லாம் இருக்குது அப்படிங்கும் பட்சத்தில் நம்ம இது வந்துட்டு நடக்க முடியாது அப்படின்ட்டுலாம் கிடையாது. அல்லாஹ் நாடினா குன் ஃபயக்கூன் தானே. நான் அல்லாஹ் நாடினான் அப்படின்னாக்கா எந்த ஒரு உடலையும் வந்து அழுகாமல் வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயமே கிடையாது. அவன் நாம வாழக்கூடிய உலகத்தில் இந்த மாதிரி முஸ்லீம் அல்லாதவருடைய உடல்களே கூட இந்த மாதிரி பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கும் பொழுது இது வந்துட்டு விஞ்ஞானத்துக்கு எதிரெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. சில மிக குறைவான இடத்துல நேரங்களில் சில உடல்கள் வந்து பாதுகாக்கப்பட்டு இருக்கு, விஞ்ஞானிகள் அது குறித்து ஆய்வு செய் ஆய்வு செய்கிறாங்க. அதுக்கான காரணங்கள் அவங்க என்ன கண்டுபிடிச்சாலும் அந்த மாதிரி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணாமையே இருந்திருக்கு அப்படிங்கிறதன் மூலமாக அப்போ நபிமாரோட உடல் வந்துட்டு பாதுகாக்கப்படுவது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது சாத்தியமான ஒன்று தான் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்துட்டு இது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. இஸ்லாம் சொல்லக்கூடிய எல்லாமே உண்மைன்னு நாம வந்துட்டு கண்ணு கண்ணா தெரியும் பொழுது அப்போ இது உண்மையாக இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ கபரினுடைய வேதனை இருக்குன்ட்டு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இது விஞ்ஞானத்துக்கு எதிர் தானே. விஞ்ஞானத்தின்படி என்ன பார்த்தீங்கன்னா உடல் வந்து புதைச்சிக்கிறோம், அது வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுது, அவ்வளோதான். அதில் போய் மலக்கள் வந்து கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற அந்த கான்செப்டே விஞ்ஞானத்துக்கு எதிரானதா இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அவங்க ஆய்வு செய்கிறாங்க, தோண்டி பார்த்தோன்னாக்கா மண் என்ன அது உடல் வந்து ம மக்கி தான் போய் கிடக்கு, எலும்பு கூட தான் இருக்குது, மலக்கெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்றத என்ன செய்வாங்க விஞ்ஞான ரீதியாக அவங்க சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து ஈமான் அப்படிங்கிற பட்சத்தில் நாம் வந்து அதை என்ன செய்கிறோம், நம்பிக்கை கொள்கிறோம். அதுக்கும் வந்துட்டு விஞ்ஞான ரீதியாகவே சில உடல்கள் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதற்கு வந்து காரணங்கள் வந்து இன்னென்ன காரணங்கள்னு சொல்லி ஆய்வுகள் ஆய்வுகள் செய்து சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் நபிமாரோட உடல்களும் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கும் அப்படின்ட்டு நபிசாசம் சொல்லக்கூடிய அந்த கருத்தில் பாதுகாக்கப்படும் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்து விஞ்ஞானத்துக்கு எதிரானதெல்லாம் கிடையாது.